இன்னைக்கு கொள்ளு பொடி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கொள்ளு எடுத்துருக்கிறேன். அதுக்கு கால் கப் உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு நாலஞ்சு பல் பூ பூண்டு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் புளி, ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் அடிகனமான வடைச்சட்டி வச்சுக்கோங்க. கொள்ளை போட்டுக்கோங்க. ரெண்டாக போட்டுக்கலாம். நல்லா வறுவிடணும், டேஸ்ட்டாக இருக்குது. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். இது எடை குறைக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். கொள்ளு நல்லா சத்தானது, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது சாப்பாட்டுலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி கைவிடாத வறுத்துக்குங்க. நல்லா கொள்ளு செவக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு பொரியிற அளவுக்கு வறுத்துக்குங்க. பார்த்தீங்கன்னா பொரியுது, கலர் இந்த மாதிரி மாறிடணும். நீ எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிங்க. ஆறுட்டு வேறையெல்லாம் வறுத்துக்கலாம். உளுந்து போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், எள்ளு கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். உளுந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் இந்த மாதிரி செவக்கு வறுத்துக்குவோம். இதை எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை வறுத்து அதோடய எடுத்து கொட்டிக்கங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் அதிகமாக போட்டுக்கணும். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். இதையும் நல்லா வறுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கு மிளகாயே நீ அதை எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பூண்டை போட்டுக்கலாம். வறுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுருக்கிறேன். அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். சீரகத்தையும் புளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். தீஞ்சு தீஞ்சு போனால் நல்லா இருக்காது. தீயாத வறுத்துக்கணும். நீ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அதிலே கொட்டிக்கலாம். எடுத்து எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோட பெருங்காயத்தூள் சேர்த்திக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். கொள்ளு பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாமுமே எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம். பொடி போட்டு கொஞ்சம் ஆற வச்சு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. வேணுங்கிறப்ப போட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க. எடை குறையிறீங்க, கொழுப்பு குறைக்கிறீங்க, எல்லாம் சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.